இணைந்தெழு மீடியா நேயர்கள் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசமைப்பை அறிவோம் என்ற இந்த தொடரின் வழியாக உங்களோடு உரையாடுவதில் மிகுந்த மகிழ்ச்சி. கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த பதிவுகளை உங்களுடைய நண்பர்களோடு, உறவுகளோடு, குடும்பத்தாரோடு பகிர்ந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். அவர்களையும் சிந்திக்க அழைப்பீர்கள் என்று உறுதியாக நம்புகிறோம். நம்முடைய இணைந்த செயல்பாட்டில்தான் இந்தியாவினுடைய எதிர்காலம் அடங்கி இருக்கிறது என்பதால் இந்த கருத்துக்களை உங்களுடைய இதயங்களுக்குள் கொண்டு சேர்க்கிற ஒரு மாபெரும் பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இவற்றை கேட்டுக்கொண்டிருப்பதோடு நிறுத்தி விடாமல் இவற்றை பகிர்ந்து கொள்ளவும், இன்னும் பல பேரை சிந்திக்க அழைக்கவும், அதற்கான பொறுப்பை நீங்களே ஏற்றுக்கொள்ளவும், தொடர்ந்து இந்த இயக்கத்தோடு இணைந்து உழைக்கவும் உங்களை அன்போடு அழைக்கின்றோம். உங்களுடைய பகுதிகளில் இதற்கான தளங்களை உருவாக்குங்கள், இதற்காக இணைந்து சிந்திக்கிற வட்டங்களை உருவாக்குங்கள். அதனுடைய அடிப்படையில் இணைந்து செயல்படுவதற்கு ஆன முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய பகுதிகளில் என்ன விதமான தேவைகள் இருக்கிறதோ அதற்காக நீங்கள் இணைந்து வந்து உழைக்க வேண்டும். அது இயற்கையை பாதுகாப்பதாக இருக்கலாம், அரசியல் விழிப்புணர்வு பயிற்சி கொடுப்பதாக இருக்கலாம், அரசமைப்பு சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வை கொடுப்பதாக இருக்கலாம், அல்லது ஏழை குழந்தைகளை படிக்க வைப்பதாக இருக்கலாம். ஏதாவது ஒரு செயலில் நீங்கள் ஈடுபட வேண்டும் என உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். உங்களுடைய இணைந்த செயல்பாடுகள், இணைந்த இயக்கத்தோடும் இணைந்து வர உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது பிரிவு 19, 19 1, அதில் ஆ என்பது நம்முடைய எண்ணங்களை வெளிப்படுத்தவும் பேச்சுரிமை பற்றி பேசுகிறது. பேச்சுரிமை மற்றும் வெளிப்படுத்தும் உரிமை, speech, freedom of speech and expression என்று ஆங்கிலத்தில் அழகாக சொல்வார்கள். பேசுவதற்கும் எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்கும் உரிமை. ஏன்னா பேசுறது மட்டும்தான் உரிமையா இருக்க முடியாது இல்லையா? நாம் சிந்திப்பதை எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் வெளிப்படுத்துவதற்கான உரிமையை அது கொடுத்திருக்கிறது. அதை பார்க்கிற பொழுது இந்த உரிமை அடிப்படை உரிமை. இது ஏன் அடிப்படை உரிமை அப்படின்னு சொன்னோம்னா, மற்ற எல்லா உரிமைகளை விட மேலான உரிமை இதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்றது காரணம் என்னன்னா, ஒரு அடிமைக்கும் ஒரு எஜமானனுக்கும் ஒரு உரிமை குடிமகனுக்கும் இருக்கிற வேறுபாடு இதுதாங்க. மொத்தத்துல இதுலதான் தொடங்குச்சு. அடிமை பேச முடியாது, தன்னுடைய எஜமானன் சொல்லுகிற வேலையை மட்டும்தான் அவன் செய்யணும் தவிர அவன் பேசவே கூடாது. அடிமைகளுக்குள்ளால பேசிக்கலாம், அதுவும் எஜமானன் அனுமதிச்சா மட்டும்தான் பேச முடியும், அல்லது தனியா இருக்கிற நேரத்துல தான் பேச முடியும். சோ பேச்சுரிமை என்பதுதான் ஒரு சுதந்திரமான குடிமகன் குடிமகளுடைய அடிப்படை உரிமை. நான் என்னுடைய இதயத்தில் எண்ணங்களால் நிரப்பப்படுகிறேன். என்னுடைய எண்ணங்களை நான் என்னுடைய பேச்சு வழியாக பல்வேறு வடிவங்கள் வழியாக வெளிப்படுத்துகிற உரிமையை எனக்கு அரசியலமைப்பு சட்டம் பெற்றுக் கொடுத்திருக்கிறது. முன்னாடி சொல்லுவாங்க இல்லையா, இம் என்றால் சிறைவாசம், ஏன் என்றால் வனவாசம், ஆங்கிலேயர்களுடைய காலத்தில் நடந்ததாக சொல்வார். ஆனா பேச்சுரிமை இல்லை. அரசியல் பேச்சுக்களை கண்டிப்பாக பேச முடியாது அவர்கள். அதற்காகவே தான் பலமுறை காந்தியடிகள் தொடங்கி இந்திய நாட்டினுடைய எல்லா தலைவர்களும் எல்லா மக்களும் கைது செய்யப்பட்டதில் அவங்க பேசினது கோஷம் போட்டதுக்காக.
எனவே பேச்சுரிமை என்பது மிக மிக அடிப்படையான உரிமை. இப்ப உங்களையே ஒரு ரூம்ல பிடிச்சு அடைச்சு வச்சு ஒரு 2 நாள் யார்கிட்டையும் பேச விடாங்கன்னா 3ஆம் நாள் நீங்க நிறைய பேர் மனநோயாளியாக தான் வெளியே வருவீங்க, தலையெல்லாம் பிரிச்சு போட்டுட்டு. ஏன்னா மனிதனால பேசாம இருக்கிறது என்பது முடியாத காரியம். ஏன் துறவிகளை நாம் அதிகம் நேசிக்கிறோம் அப்படின்னு அதுக்கு காரணம் என்ன? எப்படி அவங்களால பேசாமலே இருக்க முடியுது, அமைதியாவே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் நிறைய பேசி பேசி என்ன செய்வாங்கன்னா, யாராவது முனிவர்கள் மௌனத்துல மௌன சாமியார் அப்படின்னு சொன்னா, ஐயா ஒரு வார்த்தை பேசுறீங்க ஐயா கேட்கிற அளவுக்கு நம்முடைய நாடு போய் கொண்டிருக்கிறது. பேச்சுரிமை என்பது ஒரு அடிப்படையான உரிமை. நல்ல விஷயங்களை பேசுவது என்பது மிகச் சிறப்பான உரிமை. தவறான விஷயங்களை பேசுவதற்கு, பொய் பேசுவதற்கு, அல்லது பிறருடைய வாழ்வை அழிப்பதற்கான விஷயங்களை பேசுவதற்கு நமக்கு உரிமை இல்லை. ஆனா சமூகத்திலே அதுதான் அதிகம் பேசவும் படுகிறது, அதுதான் அதிக ஊடகங்களில் பகிரவும் படுகிறது. ஆனால் இணைந்துள்ள இயக்கத்தில் இருப்பவர்கள், உண்மையாகவே இந்த மானுடத்தை நேசிப்பவர்கள் தங்களுடைய வார்த்தைகளில் மிக கவனமாக இருக்க வேண்டும். பிறருக்கு தீமை விளைவிக்கிற எதையும் நாம் பேசாமல் இருப்பது, வெளிப்படுத்தாமல் இருப்பதுதான் நமக்கு சிறப்பானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதுதான் நம்மை ஒரு தகுதியுள்ள மனிதனாக மாற்றுகிறது. பிறர் நம்மை உறவு கொண்டாடுவதற்கான ஒரு மனிதனாக நம்மை வடிவமைப்பதெல்லாம் இப்படிப்பட்ட பேச்சு தான். ஆனா ஒரு சிலர் வாயை திறந்தாலே போய் அல்லது சும்மா வெறி ஊட்டுகிற பேச்சுக்கள், இவையெல்லாம் அவர்களிடத்தில் உண்மையான மனிதநேயம் இல்லை என்பதை காட்டுகிறது. ஏதோ ஒன்றுக்காக போராடுகிறார்களே தவிர வெறியூட்டுகிற பேச்சுகள் ஒரு மானுடத்திற்கு நல்லதே அல்ல. மாறாக உண்மையை உரக்க சொல்ல பழகி கொள்ள வேண்டும். உண்மையை எடுத்துச் சொல்வதில் தான் இந்த மானுடத்தினுடைய வளர்ச்சி அடங்கி இருக்கிறது. எனவேதான் பேச்சுரிமை, எழுத்துரிமை, ஓவியங்களாக அல்லது எழுத்துக்களாக, கதைகளாக அல்லது பல்வேறு விதங்களில் வெளிப்படுத்துகிற உரிமை, ஊடக உரிமையும் இதில் தான் வருகிறது. ஊடகங்களில் நம்முடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவது, நாடகங்களாக பல்வேறு கலை வடிவங்களில் வெளிப்படுத்துவது, இவையெல்லாம் இதில் அனுமதிக்கப்பட்ட பகுதிகளாக இருக்கிறது. அது விளையாட்டு கூட இதில் அடக்கம். பேசாமல் இருப்பதற்கான உரிமையையும் இது வழங்குகிறது. ஒரு ஃபேமஸ் வழக்கு ஒன்று இருக்கு, ஜெகோவா விட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், பேசுகிற உரிமை பேசாமல் இருக்கிற உரிமையை உள்ளடங்கி இருக்கிறது என்று சொல்லுகிறது. உதாரணமா ஒரு போலீஸ்காரர் வந்து உங்கள்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கிறாரு, தேவையில்லாத கேள்வி கேட்கிறாருன்னா நீங்க பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பேசாமல் இருப்பதற்கான உரிமையை அது நமக்கு இந்த அடிப்படை உரிமை கொடுத்திருக்கிறது. அதை எண்ணங்களாக வெளிப்படுத்துகிற உரிமையை கொடுத்திருக்கிறது. சோ இவையெல்லாம் உயிர் வாழும் உரிமையோடு தொடர்புடையது. நாம் உயிரோடு இருக்கிறோம் என்பதை நாம் நம்முடைய பேச்சு வழியாகத்தான் நம்ம அதை வந்து வெளிப்படுத்துறோம். அப்புறம் செத்து போன என்ன சொல்லுவாங்க, பாவம் பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கான்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறத வந்து இறந்து போனதற்கு சமம். எனவே உயிர் வாழும் உரிமையோடு தொடர்புடையது. ஆனா இதற்கு சில நிபந்தனைகளும் இருக்கின்றன.
பேசுறதுக்கு அனுமதிச்சிருக்காங்கன்னு சொல்றதுக்காக எல்லாத்தையும் பேச முடியாது. அப்ப அதுக்கு சில நிபந்தனைகள் இருக்கு. உதாரணமாக நாட்டு நலனை பாதிக்கிற விஷயங்களை நம்ம பேசக்கூடாது என்று நிபந்தனை அரசியலமைப்பு சட்டமே சொல்லி இருக்கிறது. பல நாடுகளோடு, அண்டை நாடுகளோடு கூடிய உறவை பாதிக்கிற விஷயங்களை நாம் பேசக்கூடாதுங்கிறத அரசியலமைப்பு சட்டமே நிபந்தனையாக சொல்லி இருக்கிறது. அதே போல ஒரு சமூகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துகிற அளவிற்கு நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னு சொன்னா நம்முடைய பேச்சால் சமூகத்தில் ஒரு அமைதியின்மை உருவாகி மதங்களுக்குள்ளே, சமூகங்களுக்குள்ளே, இனங்களுக்குள்ளே, பல்வேறு குழுக்களுக்குள்ளே மோதல் ஏற்பட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிற விஷயமாக மாறிவிடக்கூடாது. அப்படிப்பட்ட பேச்சுக்களை நாம் பேசக்கூடாது. இவற்றையெல்லாம் செய்தால் அது குற்றம் என்றும் அதற்காக நாம் தண்டிக்கப்படுவோம் என்பதை அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கிறது. ஆனா அப்படி பேசிட்டு இருக்கிற நிறைய பேர் அன்னைக்கு சமூகத்துல ரொம்ப சுதந்திரமா சுத்திட்டு திரிகிறாங்க. நல்லவற்றை பேசுகிறவர்கள், அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆதரவாக பேசுகிறவர்கள், தொழிலாளர்கள் உரிமைகளுக்காக பேசுகிறவர்கள், இயற்கையை பாதுகாக்க பேசுகிறவர்கள், இந்த உலகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக பேசுகிறவர்கள் எல்லாம் இன்று ஒடுக்கப்படுகிறார்கள். இதுதான் இந்த சமூகத்தினுடைய அவலம் என்பது. பொய் சொல்றவங்க, வெறியூட்டு பேச்சு பேசுகிறவர்கள், அல்லது குழப்பம் விளைவிக்கிறவர்கள், சமூகங்களுக்கிடையே அமைதியின்மை உருவாக்குறவர்கள் ஜாலியா சுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த நியாயமான கருத்துக்களுக்காக உழைக்கிற, போராடுகிற, பேசுகிறவர்களுடைய வாய் மூடப்படுகிறது, கைது செய்யப்படுகிறார்கள், சிறையில் அடைக்கப்படுகிறார்கள், பொய் குற்றம் சாட்டப்பட்டு தண்டிக்கப்படுகிறார்கள். ஈவன் அருட்தந்தை ஸ்டான் சாமியை போன்றவர்கள் இப்படி அநியாயமாக பழிவாங்கப்பட்டு இறந்து போனவர்கள் தான். எனவே இந்த சமூகம் இன்றைக்கு உருமாறிக் கொண்டிருக்கிறது. நாம் பெற்றுக்கொண்ட சுதந்திரத்தால் போராடி பெற்றுக்கொண்ட உரிமையை கூட நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். நல்லவற்றை பேசுவதற்கு தடை, பொய் பேசுவதற்கு அனுமதி என்கிற ஒரு விதத்தில் இந்த சமூகம் இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. இது நல்லதா நீங்கள் கேட்டு பார்க்க வேண்டும். இது உண்மையிலேயே சமூகத்தை மேம்படைய செய்யுமா என்று நீங்கள் கேட்டு பார்க்க வேண்டும். இது சமூகத்திற்கு உகந்ததுதானா என்பதை கேட்டு பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் இன்றைய குழந்தைகள் பத்திரமாக பாதுகாப்பாக வாழ முடியுமா என்பதை நீங்கள் கேட்டு பார்க்க வேண்டும். எனவேதான் பொய்மையை புறந்தள்ளி வாய்மையை வளர்த்தெடுப்பதற்கு நாம் இணைந்து வந்தால்தான் அது சாத்தியமாகும். இது பொய்மை என்பதை உணர்ந்து கொள்ள தகுதியை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அவர்களை நாம் தொடர்ந்து இத்தகைய ஈன செயல்களை, இழிவான செயல்களை செய்வதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. அங்கேதான் மக்கள் திரள், மக்கள் பலம் என்பதுதான் இவற்றை செய்ய முடியும். வெறும் அரசியலமைப்பு சட்டத்தால் அல்லது ஒரு புத்தகத்தால் அது நடைபெற முடியாத காரியம். மக்களே உண்மைக்கு ஆதரவாக எழுந்து நிற்க வேண்டும். பொய்மைக்கு எதிராக என்பதை விட உண்மைக்கு ஆதரவாக, உண்மையை இந்த மண்ணில் நிலைபெறச் செய்வதற்காக இணைந்து வர வேண்டும், இணைந்து எழ வேண்டும். அங்கேதான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், நமக்கு தடையாக இருக்கிற காரணிகளை நாம் புறந்தள்ளி வைக்க வேண்டும். அங்கே நாம் மனிதர்கள் என்கிற அடிப்படையில் இணைந்து வர வேண்டும்.
நாம் எல்லோரும் ஒரு தாயின் பிள்ளைகள் என்கிற அடிப்படையில் இணைந்து எழ வேண்டும். நாம் எல்லோரும் இந்த சமூகத்தை வாழ வைப்பதற்காக உருவாக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் புரிந்து இணைந்து வர வேண்டும். நம்முடைய பொறுப்பில் தான் இந்த உலகமும் இந்த மானுடமும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்பது தேர்ந்து தெளிந்தவர்களாய் நாம் முன்னேற வேண்டும். அப்போதுதான் நாம் வாழ்வதற்கான அடையாளம் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை ஒரு நிறைவை கண்டடைகிறது. அது இல்லைன்னு சொல்லும் போது அந்த நிறைவு நம்மிடமிருந்து அற்றுப்போகிறது. எனவே பேச்சுரிமை என்பது அடிப்படை உரிமை. நம்மிடமிருந்து இன்று பேச்சுரிமை களவாணப்படுகிறது. நம்மிடமிருந்து இந்த உரிமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கப்படுகின்றன. எனவே உண்மையை உரத்து பேசுவதற்குரிய ஒரு சமூகமாக இது தொடர்ந்து திகழ்வதற்காக நாம் எல்லோரும் இணைந்து வர வேண்டும். அஞ்சி நடுங்கி பயந்து ஒதுங்கி நாம் நம்முடைய கூட்டுக்குள்ளே வாழ பழகி கொண்டோம் என்றால் சீக்கிரமாக ஒரு ஒட்டுமொத்த சமூகமும் அதனால் பாழடைந்து போய்விடும். இந்த சமூகத்தை பாதுகாப்பதற்காக வாருங்கள், இணைந்து வாருங்கள் என அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.